வாழ்க்கையே ஒரு போராட்டம்தான். இது கொஞ்சம் மாற்றி சொல்லுவோமா? வாழ்க்கையே புது புது சேலஞ்சை ஃபேஸ் பண்ணியே போகுது. இதை நான் ஏன் சேலஞ்சுன்னு சொல்கிறேன்னா, நம்ம வாழ்க்கையும் ரேஸும் ஒன்று தான். ஒரு ரேஸில் ஜெயிச்சாங்கன்னா அதுக்காக அவங்க தான் ஜெயிச்சிட்டாங்கன்னு அர்த்தமா? கிடையாது. அடுத்த ரேஸ், அடுத்த காம்படிஷன், இப்படி ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதில் தோத்துட்டாங்கன்னா அடுத்து அவங்க ரேஸே இல்லைன்னு அர்த்தமா? கிடையாது. அடுத்த ரேஸில் அவங்க ப்ரூவ் பண்ணலாம். அதே தான் நம்ம லைஃப்பும். நம்ம லைஃப்பில் வர்ற குட்டி குட்டி ப்ராப்ளம்ஸ் இல்லை பெரிய பெரிய ப்ராப்ளம்ஸ், நம்ம தோற்றும் போகலாம், சில நேரத்தில் ஜெயிக்கவும் செய்யலாம். தோற்று போயிட்டா அதுக்காக இனிமேல் நம்ம லைஃப்பில் வெற்றியே இல்லையா அப்படிங்கிறது கிடையாது. அதே நேரத்தில் நம்ம சக்ஸஸ் ஆகிட்டே இருந்தால் நம்ம தோல்வியே ஃபேஸ் பண்ண போகிறதில்ல அப்படிங்கிறதும் கிடையாது. ஸோ வாழ்க்கையில் தோல்வியும் சரி வெற்றியும் சரி, லைஃப்பில் இருக்க சீசன் மாதிரி ப்ராப்ளம்ஸும் வந்துட்டு போய்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு நேரம் ப்ராப்ளம் வரும்போதெல்லாம் கன்னத்தில் கை வச்சு உட்காந்துக்கிட்டாலும், ஒரு வேளை ஜெயிச்சிட்டு இருக்கும் போதெல்லாம் ஓவர் சந்தோஷத்தில் அதிகமாக செலவழித்து கொண்டாடிட்டு இருந்தாலும் ரெண்டுமே தேவையில்லாத டைம் வேஸ்ட் தான். ஸோ எந்த ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் நமக்கு ஆறுதலாக இருக்கக்கூடிய ஒரு மூணே மூணு வார்த்தையை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அந்த மூணு வார்த்தை என்னது? நீங்கள் எப்பேற்பட்ட சுச்சுவேஷனில் இருந்தாலும் இந்த மூணு வார்த்தை கண்டிப்பாக உதவும். ஸோ என்ன கதைனா, ஒரு பையன் முனிவர்கிட்ட சேவை பண்ணுறாரு. அந்த பையனோட சேவை பிடிச்சி போய் முனிவர் பரிசு ஒன்று கொடுக்குறாரு. கொடுக்கும்போதே, உனக்கு என்னால் தாங்கவே முடியாத பிரச்சனை வருதோ அன்னைக்கு இந்த டப்பாவை நீ ஓப்பன் பண்ணு, இல்லை ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கும் போது இதை நீ ஓப்பன் பண்ணு, அது வரைக்கும் இதை ஓப்பன் பண்ணாத அப்படின்னு சொல்லிடுறாரு. சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் டப்பாவை வாங்கிட்டு நாட்டுக்கு வந்துடுறாரு. வந்த இடத்துல ராஜா கிட்ட வேலை கிடைக்குது. தன்னோட வயசான காலம் வரைக்கும் அந்த ராஜா கிட்டேயே வேலை பார்க்குறாரு. அந்த டப்பாவை ஓப்பன் பண்ணுறக்கூடிய சூழ்நிலை அவருக்கு வரவே இல்லை. கடைசி காலத்தில் அவர் அந்த டா பாக்ஸை ராஜா கிட்ட கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராரு. அந்த அந்த நேரம் பார்த்து ராஜா வந்து அவரோட இக்கட்டான சூழ்நிலை, எதிர்நாட்டு ராஜா அவரோட மனைவி, மக்கள், பையன் எல்லாத்தையும் அபகரிச்சிட்டாரு. கடைசியாக இந்த ராஜா கிட்ட குதிரை மட்டும்தான் இருக்குது. ஓடிக்கிட்டே இருக்காரு. ஒரு உச்சி மலைக்கு போகிறாரு. இது மேலே நமக்கு வாழ்க்கையில் வந்து எங்கிட்டு போகனே தெரியல. சுற்றி எதிர்நாட்டு மக்கள் வந்து நம்மளை தேடுறாங்க. இங்கிட்டு குதிச்சா இந்த மலையில தான் குதிக்கணும், இல்லாட்டி அவங்கக்கிட்ட மாட்டணும் அப்படிங்கிற சூழ்நிலை. அப்போ தான் அந்த ராஜாக்கு பெட்டி வந்து ஞாபகம் வருது. சரி ஓகே, அந்த பெட்டியை ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணுறாரு. அந்த மூணு வார்த்தை அந்த ராஜாக்கு ஒரு உறுதியை கொடுக்குது. அந்த உறுதினால் ராஜா மயங்கி கீழே விழுந்து தூங்கிடுறாரு. கண்ணை முழிச்சு பார்க்கும்போது எல்லாரும் அவரை பிடிபட்டுருவாங்கன்னு நினைக்கும் போது அவங்க எல்லாம் ராஜாவை கண்டுபிடிக்க முடியாமல் ஓடிட்டாங்க. குதிரையும் டயர்டாகி படுத்துருச்சு. ஸோ அவங்க வந்து எந்திரிக்கும் போது சேஃபான ஜோனில் தான் எந்திரிச்சாங்க. அந்த மூணு வார்த்தை கொடுத்த உறுதியில் அந்த ராஜா திருப்பி தன்னோட நாட்டுக்கு வந்து எல்லா மக்களையும் திரட்டி ஒரு படை வீரர்களை கிளப்பி திருப்பி அந்த ராஜாவோட போரிட்டு தனது மனைவி, மக்கள், மகன் எல்லாரையுமே மீட்டுறாரு. ஒரு பெரிய விழா கொண்டாடுறாரு. அந்த கொண்டாட்டத்தில் இருக்கும் போது அந்த வயசானவர் திருப்பி வந்து, ராஜா ராஜா அந்த முனிவர் இன்னொரு விஷயத்த சொன்னார், நான் அதை உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னோடனே என்ன விஷயம்னு, அதிகமான சந்தோஷத்தில் இருக்கும் போதும் அந்த பெட்டியை ஓப்பன் பண்ண சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. ராஜா உண்மையிலே பயங்கரமாக சந்தோஷத்தில் இருக்காரு. அதனால் அந்த பெட்டியை ஓப்பன் பண்ணுறாரு. அந்த மூணு வார்த்தையை பார்த்து, தம்பி நீ எனக்கு செஞ்சது ரொம்ப பெரிய உதவி, நான் இதை கண்டிப்பாக மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கிறேங்கிறாரு. அந்த மூணு வார்த்தை என்னன்னா, this two will pass, இதுவும் கடந்து போகும். அந்த மூணு வார்த்தை அவரோட இக்கட்டான சுச்சுவேஷன்லையும் உறுதி செ- உதவி செஞ்சுச்சு, அவரோட சந்தோஷமான சூழ்நிலையும் உதவி செஞ்சுச்சு. இப்போ நம்மளோட சந்தோஷமாக இருக்கட்டும், துக்கமாக இருக்கட்டும், இதுவும் கடந்து போகும். நினச்சி பாருங்க. நம்மளை அறியாமல் நமக்கு ஒரு மன உறுதி, தைரியம், ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் எல்லாமே நமக்குள்ள வருது. அதுதான் இந்த மூணு வார்த்தை. ஸோ இந்த மூணு வார்த்தையை லைஃப் லாங் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பொக்கிஷத்தை நான் உங்களுக்கு சொன்னேன், இதை நாலு பேருக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.